இந்த முட்டையை விளையாட்டு வச்சாதான் கொட்டியாம.
ஆ கைட்ஸ் ஓஎஸ் நிற்கிறேன். கைட்ஸ் ஓஎஸ் நினைக்கிறேன். எத்தனை பேர் வந்திருக்காங்க? இறக்க மாட்டாங்க. பாஸ்போர்ட் பார்த்து, விசா பார்த்து, immigration.
Pass number one. Number two. Right number two. Head rope එක ස්ලැක් කරන්න. නම්බර් two එක ටික ස්ලැක් කරන්න. ටයිට් නම්බර් two දැන් අල්ලගන්න. ඔතනින් ෆෙන්ඩර් එක තියාගන්න. Slack engage. Tight number three. Tight number three.
Radio.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பொழுது நாங்கள் கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கின்றோம். சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை அந்தோனியாருடைய கொடியை ஆசீர்வதித்து ஏற்றி வைத்து இந்த திருநாளை ஆரம்பித்து வைத்தார். ஆரம்பித்து வைப்பார். அனைவரும் சப உணர்வோடு இதிலே பங்கு பெற்றுவோம்.
தூய ஆவியாரின் பெயராலே உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, இன்றைய நாளில் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஆயிரக்கணக்கான உம்முடைய பிள்ளைகள் ஒன்றாக கூடி உம்முடைய புனிதர் புனித அந்தோணியாருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக ஏற்றப்போகிற இந்த கொடியை ஆசிர்வதித்தருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுகிற போது போல எங்கள் அனைவருடைய உள்ளங்களும் உம்மை நோக்கி அனைத்து மக்களுடைய மன்றாட்டுகளையும் நீர் கேட்டருளுவீராக. உம்முடைய ஆசிர் விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி இறங்கி வருவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
கூடிய புது புனித அந்தோணியாரே, எங்கள் கடற்தொழிலின் பாதுகாவலர். கூடிய புது புனித அந்தோணியாரே, எங்கள் கடற்தொழிலின் பாதுகாவலரே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறே.
கச்சத்தீவின் கடற்கரையில் நன்மை செய்கின்றேன். கச்சத்தீவின் கடற்கரையில் வீற்றிருக்கின்றேன். எங்களுக்காக இயேசுவிடத்திலே கோடிய புத புனித அன்பு பாதுகாவலரே.
The Lord. Praise the Lord. Praise the Lord.
யாழ்ப்பாண மறை மாவட்ட ஆயர் நாளை ஆரம்பித்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் திருச்செபமாலை சொல்லி ஆண்டவருடைய ஆசிரியை இறுதியாக.
தனது மன வலிமையை கொண்டு நண்பர்கள் மீட்பு என தாயாம் தரணியில் கை ஊன்றி மேல் எழுந்து பயணத்தை தொடர்கின்றார். சொல்லி அழ முடியா உடல்.
நண்பனுக்காய் உயிரை கொடுக்காதவர் நாம் எப்படி இவ்வுலகில் இருக்க முடியும்? எனக்கான சிலுவை, அதை தமக்கான சிலுவையாய் சுமந்தார் இயேசு. இயேசுவை விட சிலுவையை நெருக்கமாய் அறிந்தவர் யார்?
போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிக
வாழ்க. ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே,
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின்
இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே
கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய.